சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக இந்த அன்பர்களும் குரு சிவராஜன் வணக்கங்கள் நாமசியா மாதப்பாளம் பார்த்துட்டு கிரக பயிற்சி அதாவது சனிபாவுடைய வக்ர கிரக பயிற்சி பார்க்க போறோம் சனிப்பயிற்சி பார்த்துருக்கோம் இது சொல்லப்போனால் பயிற்சி கிடையாது இது வந்து நிலை இப்போ சனிபர் கும்பத்தில் இருக்கார் கும்பத்தில் பூரட்டாதிகள் என்ன பண்ணுறார் நிலை அடைகிறார் அப்போது ஒரு அசுப கிரகம் அசுப கிரகம் மந்தத்தன்மையுடைய கிரகம் முடக்கம் கிரகம் தலை தாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு நிர் நிர்மாணிக்கக்கூடிய கிரகம் அந்த கிரகம் வக்ரம் பெறும்பொழுது மூற்று நன்மையை செய்யும் அதுக்கு முன்னாடி நம்ம வக்ரம்னு என்ன தெரிஞ்சுக்கணும் வக்ரம்னா இயல்புக்கு மாறான தன்மை எதிர்மறையாக செயல்படுவது தன்மை நம்ம பின்னோக்கி செல்லக்கூடிய தன்மை அதான் சொல்லுவோம் கிரக கிரகத்துக்கு சொல்லுவோம் ஆனால் கிரகங்கள் செல்வதில்லையா ஆனால் பலன்கள் என்ன ஆகும் அப்படின்னா எதிர்மறையாக செயல்படும் அப்போது எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து தீமையை செய்ய போகிறேன் செய்ய மாட்டே இருக்கக்கூடிய கிரகம் இப்போ என்ன பண்ணும்போது நல்லது செய்யப்படும் ஏன் சாமி சனி பவனை வந்து நம்ம தீமையாக சொல்கிறோம்னா அவர் கர்மக்காரன் அவராக எதுவும் செய்கிறது இல்லை நம்ம என்ன கர்மம் செய்கிறோம் கர்மம் என்றால் நம்முடைய செயல்பாடு நம்ம செய்யும் செயல் அப்போ அந்த கர்மத்துக்குள்ள பலனை யார் சனிக்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்போது நீ என்ன பாகம் என்ன போன பிறவியில இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியோ அதுக்குண்டான பலனை கண்டிப்பாக செய்வார் என்று செய்வார் அதான் ஈஸ்வரப்பட்டம் பெற்றவர் அதான் நீதிமான் சொல்லுவோம் சரியா ஜட்ஜ் மாதிரி கரெக்ட்னா கரெக்ட் தப்புனா தப்பு அதனால தான் அவருக்கு வந்து பட்டம் கொடுத்துருக்காங்க கிரகத்திலே அப்போ அதனால தான் நான் வரது என்னென்னா பொதுவாக மனிதர்கள் பட்டு யாராக இருந்தாலும் சரி முடித நன்மை செய்யுங்க நன்மை செய்யாட்டியும் தீமைகள் செய்யாதீங்க குறைச்சிக்கோங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் சனி பகவானுடைய ஆசி கிடைக்கும் நேர்மையானவங்களாம் சனி பகவானுக்கு பிடிக்கும் சரிங்களா அதனால தான் சனி பகவான் போன பிறவில் நம்ம என்ன கர்மம் செஞ்சோமோ அதற்கு ஏற்றார் போல் நம்ம அவருடைய விதி ஜாதத்தில் க அந்த பாவத்தில் உட்காந்துருவார் அவர் ஜாதகத்தில் நீ என்ன போன பிறகு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து அனாதையாக இருக்காங்க அனாதை ஆசிரமத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் போன பிறவில வந்து அம்மா அப்பா படுத்திருப்பாங்க உறவினுக்கு உதாசனம் படுத்திருப்பாங்க பெற்றோரை உதாசனைப்படுத்தியிருப்பாங்க தம்பி தங்கையர் உதாசனைப்படுத்தியிருப்பாங்க அதனால அவங்க அந்த கர்மத்துக்குன்னு விளைவே இங்கே பெறுவார் அப்போ அவங்க ஜாதகத்தில் அந்த மாதிரி தான் இருக்கும் சரிங்களா அப்போது சனி பகவான் நம்ம இருப்பார் அந்த நிலையை கொடுத்துருப்பார் பார்த்தீங்கன்னா சனி பிச்சைக்காராக போகிற கூட அந்த சனி பகவான் செய்கிற வேலை தான் அதனால தான் நம்ம வந்து சனி மேலே வந்து அவ்வளோ பெரிய நம்ம தாக்கத்தை ஏற்படுத்துகிற வாழ்க்கையில் அதுதான் சனி பகவான் முக்கியமாக எடுத்து வீடியோ போகிறோம் அப்போ அத்தை கிரகம் இப்போ வக்ரம் பெறும் பொழுது நல்லதை செய்ய போகிறார் ஏன் அப்படின்னா வக்கரநிலை பெறுகிறார் அப்போ இயல்புக்கு மாதிரி செய்வார் நான் உனக்கு தீமையை செய்யப்போறேன்னு சொல்லக்கூடியவர் நன்மையை செய்ய போகிறார் அதுவும் சனி பகவான் அவர் அவர் யார் கொடுத்தாலும் தடுத்துருவார் ஆனால் சனி கொடுக்க யாரும் தடுக்க முடியாது தான் நம்ம சனி பயிற்சி பயிற்சியோட வக்ர பலனை போடுறோம் அப்போ இந்த வக்கர எப்போ சங்கம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் இருபத்தொம்பாம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாத கால நாலரை மாத காலம் வக்ரத்தில் இருக்க போகிறார் அதுவும் குரு சாரத்தில் புரட்டாதி சத்தத்தில் இருக்கிறார் அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் மிக சிறந்த பலனை நல்ல பலனை செய்ய போகிறார் அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பொதுவான ஒரு குளன் உண்டு எதை கொடுத்தா எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாசு சாமின்னு சொல்லக்கூடியவங்க தான் எவ்வளோ கொடுத்தாலும் கொடு கொடுங்க இன்னும் கொஞ்சம் கொடுத்தா தேவலான்னு நினைக்கக்கூடியவங்க அதற்காக அவங்க சும்மா இருக்கும்போது அவங்க உழைப்பை ஏற்படுத்துவாங்க இதை மன திருப்திங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது எப்போவுமே ஒரு ஆவல் இருக்கும் அது வந்து உழைப்பில்லறனாலும் சரி பணங்கள் சம்பாதிக்கிறதாலும் சரி வீடு வாசல் கட்டுறதாலும் சரி எதுவும் வண்டி வர வாங்கினாலும் சரி எதுலேயுமே அவங்களுக்கு வந்து என்ன இன்னும் மேல் மேலும் அந்த ஆசைகள் அதிகம் உண்டவங்க அதற்காக உழைக்கக்கூடியவங்க இந்த விருச்சகராசி என்பது பார்த்தீங்கன்னா சனி பகவான் நான்காம் பாவத்தில் கும்பத்தில் வக்ரலை பெறுகிறார் அவர் மூன்றுக்கும் நான்கு அதாவது முயற்சி ஸ்தானத்துக்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாகி நான்காம் பாவத்தில் வக்ரலை பெறுகிறார் அப்போது உங்களுக்கு பேசிக்க என்ன பண்ணுவார் முயற்சி அனைத்தும் இனிமேல் உங்களுக்கு கை கூடி வரப்போகுது சரியா அப்போ எடுக்கூடிய முயற்சியில் நாள் குழப்பங்கள் சமி தேவையில்லாத மனக்குழப்பம் தேவையில்லாத திங்கிங்காக இருக்குது அதாவது விஷயத்தை நான் போயிட்டு முடிவு பண்ணி செஞ்சுட்டு செஞ்சுருவேன் ஆனால் செய்ய முடியும் நிறைய குழப்பங்கள் இருக்குது ஒருவேளை எப்படி ஆயிருமோ அப்படி ஆகிருமோ ஒரு திங்கி வாயிண்டாவது இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த குழப்பங்கள் தீ நீங்கி எதை செஞ்சால் நமக்கு வந்து வாழ்க்கையை முன்னேறுவோமோ அதை செய்வீங்க அதே போல் வண்டி வாகனம் வாங்குவீங்க அப்படி இல்லைன்னா வீடு கண்டிப்பாக வீடு வாசம் கண்டிப்பாக இந்த விற்சாசி நிறைய பேர் வீடு பேஸ்மெண்ட் வரையும் போட்டிருப்பீங்க சில பேர் லிண்டு மரம் வட்டியும் போட்டிருப்பீங்க அதுக்கான அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்க முடியாது சில தடை தாமதத்தை கொடுத்துருப்பாரு நாளில் தான் அர்த்தாஸ்டம சனியாக இருக்கிறதுனால ஸோ இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கான இந்த நாலரை மாத காலம் இருக்குது பார்த்தீங்களா வக்ர காலம் அதில் வீடு மட்டத்தில் கடந்துச்சுன்னா நான் நேரம் ரெண்டில் போட்டு பூச்ச பூசி எல்லா வேலையும் முடிச்சிருவீங்க அதே போல யாரெல்லாம் தாயோட கருத்து வேறுபாடுச்சோ அவங்க தாயோட நல்ல நல்ல ஒரு சுகமான போக்கு ஏற்படும் அதே போல உறவினர்கள் மேலே யாரு மேல எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை அதெல்லாம் சால்வ் ஆகுங்க அதில் விவசாய பணிகள் நல்லா இருக்கும் அதே போல சொத்து பத்து சேர்க்கை ஏற்படும் சொத்து வாங்குவீங்க சகோதர வழியில் உங்களுக்கு வந்து என்ன ஆகும் ஒரு அனுகூலமான ஒரு அமைப்பு உண்டாகும் சரிங்களா அதே போல நகை ஆபரண சேர்க்கை வாங்குவீங்க ஆபரணம் வாங்க வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் உங்களுக்கு அதே போல நாங்கள் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மேம்பாடு கிடைக்கும் இதெல்லாம் எப்போ நடக்கும் அந்த வக்கர காலத்தில் கண்டிப்பாக அடைக்கும் அதே போல் உங்களுக்கு சனி மூணாம் பார்வையாக உங்களுடைய உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறனால உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் இதில் ஏன் வ இதெல்லாம் நடக்கும் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறோம்னா வக்கர காலத்தில் கண்டிப்பாக நடந்தே தீரும் திடீர்னு நடக்கூடிய அமைப்பு சரிங்களா அப்போ இந்த நான்கரை மாத காலம் உங்களுக்கு எல்லாமே நான் கைக்குடி வர வாய்க்குதான் மய்ப்பு சரிங்களா இவ்வளோ நாள் கஷ்டம் ஏன்னால் என்ன சாமி இப்படி பேசுகிறீங்க நான் அந்த சாமி செல்ல மட்டும் பட பாடுபடுறேன் வீட்டில் பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை அம்மாவோட பிரச்சனை தனி குடும்பமே போயிட்டேன் அப்போல்லாம் சொல்லக்கூடிய உங்களுக்கு இனிமேல் ஒன்று சேரக்கூடிய காலமாக இந்த நான்கரை மாத காலங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க அதே போல் ஏழாம் வருவாயாக உங்களுடைய தொழிற்சாணத்தை பார்க்குறேன் கண்டிப்பாக உங்களுடைய பத்தாம் பாவம் கண்டிப்பாக தொழிலில் வந்து முன்னேற்றம் இருக்கும் தொழில் அமைப்பு தொடங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தெரியும் இவ்வளவு தொழில் தொடங்க முடியாமல் இருந்தால் கூட இனிமேல் தொழில் தொடங்குவீங்க பார்ட்னர்ஷிப்பில் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிற சூழல் உருவாகும் அதேபோல் பத்தாம் பார்க்க உங்கள் ராசியை பார்க்குறார் கண்டிப்பாக உங்களை தேடி நீங்கள் ஒரு கடையோ இல்லை ஒரு தொழில் தொடங்குறதோ இல்லை ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிறதோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களை தேடிகள் ஆதரவு கிடைக்கும் நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு கிடைக்கும் அதே மாதிரி வீடு வாசல் சொந்தமாக இல்லை நான் வாடகை வீட்டில் இருக்கின்ற உங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த இந்த இதில் உண்டு போல் மண்ணு கீழே கிடைக்கக்கூடிய விக்கிரமாக இருக்கலாம் புதையலாக இருக்கலாம் ஏதோ ஒரு வகையில் மண்ணு கீழே உள்ள விஷயங்கள் வெளிவரக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு நாலாம் பாவத்தில் சனி வக்கரமாக இருக்குது சில அதனால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் மண்ணை மண்ணை முன்னிட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டுங்க அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க அதில் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ச ஏன் இதெல்லாம் நடக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு நாலாம் பாவத்தில் இருந்தாலும் என்ன நான்காம் பாவத்தில் உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கணும்னு அமைப்பு ஆனால் இப்போ என்ன பண்ணால் வக்ரம் ஆயிட்டார் அப்போ நன்மை செய்வார் அதுவும் குரு சார்பில் அது நன்மையோடு சேர்த்து பண வரவும் இருக்கும் சரிங்களா அதுவும் குரு ஏழில் இருக்கார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய விருச்சராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சிடும் அது லவமேராஜா கூட இருக்கலாம் சரிங்களா ஆனால் விருப்பப்படி அதாவது பெரியவர்கள் சம்பாத்தப்படி நடக்குங்க அதே போல் திருமணம் வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் விருட்சராசி என்பவர்களுக்கு திருமணம் நடந்தே தீரும் எந்த தோஷமாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி இந்த காலாட்டம் நடந்தே தீருங்க ஏன்னா குரு சாரம் குரு ஒரே ஆள் தான் குருவும் சுக்கர பகவான் அந்த சுபகிரகங்கள் பார்வை மட்டும்தான் சனியோடைய தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் அதனால் கண்டிப்பாக குரு சொல்கிறதே தான் அவர் சனி பவான் கேட்டாகணும் நன்மையை செய்ய சொல்கிறார் ஏழிலிருந்து செய்ய சொல்கிறார் அப்போ தொழில் தொடங்குவீங்க அதே போல் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும் போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் போல் இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும் பிரிந்த கடன் மனைவியில் சேர்க்கறக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது பிரிந்தவர்கள் கண்டிப்பாக மறுமணம் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இந்த மா இந்த வக்கர காலத்தில் உண்டு ஏன் சாமி இதெல்லாம் வந்து க வந்து நடக்குமானால் கண்டிப்பாக நடக்குங்க ஏன்னா வக்கர காலத்தில் உங்களுக்கு தடையில்லாமல் போக போதும் எந்த கிரகம் உங்களை வந்து எல்லாம் சேவனும் தடுத்துச்சோ அந்த கிரகமே உங்களை நடத்தி வைக்க போகுது அதனால் உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துங்க இது அதில் லக்னம் லக்னாபதி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க அதே போல் தசா புத்தி நல்ல நேரம் வந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க தசா யார் புத்தி யார் எந்த கிரகங்கள் நடத்துது நமக்கு நல்ல நேரம் எந்த கிரகம் வந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதற்கேற்ற போல முடிவு பண்ணுங்கள் கண்டிப்பாக இந்த வக்ர காலத்தில் பொதுவாகவே எல்லா ராசிக்கும் இருக்கும் அதுவும் விருச்சக ராசிக்கு அமோகமாக இருக்கும் நாலரை மாத காலம் நீங்கள் கடன் சுமையிலேருந்து விடுபட்டு உங்கள் கடன் நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க அதே போல் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வர விருட்ச ராசி என்பது அனைவருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன் நான் நிறைய ஜாதங்கள் அனுப்பி நீங்கள் தொடர்ச்சி ஆதரவு கொடுத்து வரீங்க கண்டிப்பாக இந்த வக்கர காலத்தில் ராசிக்கு ஒரு அமோகமான வாழ்வு அது கண்டிப்பாக கிடைத்தது